இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college, AAA College of Engineering and Technology, Sivakasi. Counselling code 4680. Call 9944046643.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
திரு அருண் நம்மோட இணைப்பில் இருக்காரு, சாத்தூர்லேருந்து. வணக்கம் அருண், உங்களுடைய கேள்வி கேட்கலாம்.
சார் கேட்குதா சார்?
நல்லா கேட்குது அருண், கேளுங்க உங்களுடைய கேள்வி.
சார் ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட பேச ரொம்ப சந்தோஷம் சார்.
ரொம்ப நன்றிங்க.
சார் இப்போ என்னன்னா, நான் இப்போ வெளியிலேருந்து பார்க்கும்போது போன எலெக்ஷன்லேருந்து இந்த எலெக்ஷனில் பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் கொஞ்சம் அதிக சீட்டு வாங்குவாங்கன்ட்டு கொஞ்சம் தெரியுது. பட் ஆனால் கேண்டிடேட் செலக்ட் பண்ணுறதுல ஏதோ மிஸ்டேக் பண்ணியிருக்காங்களோ, இல்லை அவங்க இன்னும் அவங்க சரியாக வேலை பார்த்தவங்களுக்கு போட்டிருக்கலாமோ அப்படின்னு தோன்ற மாதிரி எனக்கு தெரியுது.
ரொம்ப நன்றி அருண். அதாவது இந்த கேண்டிடேட் செலெக்ஷனை பொறுத்தளவுக்கு பாஜக அவங்கள்ட்ட இருந்த எல்லா ஹெவி வெயிட்டையுமே இறக்கிருச்சு. நம்ம ஒவ்வொருத்தருக்குமே தோணலாம், இவங்களை இறக்கிருக்கலாம், அவங்களை இறக்கிருக்கலாம், இவங்களுக்கு கொடுக்காம இருந்திருக்கலாம் அப்படின்னு. அதெல்லாம் நம்முடைய எண்ணம். பட் வந்து ஒரு பேச்சுக்கு நம்ம ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க, டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் இருக்கிறாங்க. இப்போ அவங்க வந்து வேணுமா வேண்டாமான்னு ஒரு டிபேட் வந்த இடத்துல வரலாம். பட் வந்து ஒரு முகம் தெரியாத ஒருத்தரை வந்து இறக்கி பண்ணுறதை விட 11th ஹவரில் தான் டிசைட் பண்ணப்பட்டது அப்படிங்கிறனால ஒரு முகம் தெரிஞ்சவரை இறக்கும்போது, ஓஹோ தமிழிசை சவுந்தரராஜன் போட்டிடுறாங்களா, அப்போ ஓட்டு போடலாம்ப்பா, அப்போ ஓட்டு போட வேண்டாம்ப்பான்னு ஒரு முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஸோ பெயர் தெரிந்தவர்கள், அறிமுகமானவர்கள் வச்சுட்டு போனோம். நம்ம ஒரு ப்ரொஃபசர் சீனிவாசன் இருக்கட்டும், அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணா இருக்கட்டும், நயினார் நாகேந்திரனா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து ஏன் மாநில தலைவர் அண்ணாமலை இறக்கி விட்டதா இருக்கட்டும், இங்கே வினோஜ் பி செல்வமா இருக்கட்டும், அங்கே ஏபி முருகானந்தமா இருக்கட்டும், கருப்பு முருகானந்தமா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து எவ்வளோ பேர் பிஜேபியில் ஹெவி வெயிட்ஸ் இருக்கிறாங்களோ அத்தனை பேருமே இறக்கி விட்டுருந்தாங்க பிஜேபி. அதனால வந்து கேண்டிடேட் செலெக்ஷனில் பெரிய தப்பு நடந்தால் நான் பார்க்கல. அவங்களுக்கு ஸ்டஃப் அவ்வளோதான் இருந்தது. 40 தொகுதியிலுமே ஹெவி வெயிட் நிப்பாட்டுற அளவுக்கு 40 ஹெவி வெயிட் இல்லை. அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் இனிமேல் தான் வளர்ப்பாங்க. ஏன்னா நம்ம பார்க்கோம் பாஜக வந்து ஒரு வளர்கிற கட்சி. அதனால வந்து கேண்டிடேட் செலெக்ஷனில் அவங்க பெரிய தப்பு பண்ணதான் நான் பார்க்கல. எல்லா சீனியர்களுக்கும் வாய்ப்பு கொடுத்தாங்க. திரு ஹெச் ராஜா அவர்களுக்கும் வாய்ப்பு கொடுப்பதாக இருந்தது. உடல்நிலை காரணம் கருதி அவருக்கு கொடுக்கல. ஸோ வந்து அந்த அந்த வாய்ப்பு வந்து நம்ம அதனால தான் மறுக்கப்பட்டதே தவிர அவருக்கு வேற காரணம் இல்லை. ஸோ எல்லா ஹெவி வெயிட்டுக்குமே கொடுக்கப்பட்டது, பேர் தெரிந்து எல்லாருக்குமே வந்து கொடுத்தாங்க. அப்புறம் புதுமுகங்களுக்கு நிறைய கொடுத்தாங்க. ஒரு நல்ல மிக்சராக தான் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதில் ஒரு பெரிய பிளண்டர் நடந்தால் நான் பார்க்கல. ரிசல்ட் எப்படி வருதுங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஓகே ராஜா, நீங்கள் வந்து ஸ்பேசஸில் லைனில் இருக்கீங்க, உங்களுடைய கேள்வி கேளுங்க.
சார் வணக்கம்.
வணக்கம்.
நான் உங்களை ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
ஐயோ
சார், நான் மலேசியாவில் இருக்கேன் சார்.
சொல்லுங்க.
ஆனால் திமுகவோட லஞ்சம், இந்த பிரச்சனைகள், இது எல்லாம் வந்து அதிகமா இருக்கு. ஆனா சமூக வலைதளங்கள்ல அதிகமா வருது. ஆனா இதே மாதிரி அதிமுகவுக்கு இருந்தப்ப இருந்த பிரச்சனை அலைன்ஸ் அந்த மாதிரி உள்ளது இப்ப திமுகவுக்கு இல்லையே. இது வந்து ஊடகங்கள் அதிகமா கொண்டு போகாத காரணமா? அதான் சார் என்னோட கேள்வி.
ரைட்டுங்க. அது வந்து ஊடகங்கள் வந்து நம்ம பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை இருக்குங்க, நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சோ கால்டு டெலிவிஷன் மீடியாக்கள் அண்ட் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் அவங்க வந்து அதிகமாக அவங்களுடைய ஸ்டாஃப்கள் வந்து திமுகவும் ஏத்திஸ்டும் இடதுசாரி இயக்கங்களும் அவங்களுடைய சார்பு நிலை கொண்டவங்களாக இருக்காங்க. மேனேஜ்மெண்ட்ஸ் அப்படி இல்லை, பட் வந்து அந்த ஊழியர்கள் வந்து பெரும்பாலும் அந்த மாதிரி ஒரு சார்பு நிலை கொண்டவங்களா இருக்கிறாங்க. அதனால உங்களுக்கு ஒரு பிம்பம் ஏற்பட்டுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன போல திமுக வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது அவங்க பிரமாதமாக அரசியல் பண்ணுவாங்க. அப்போ அந்த அரசியல் பண்ணும்போது அது வந்து நல்லா ஈஸியாக லைம் லைட்டுக்கு வரும். ஆனால் அதிமுகவோ பாஜகவோ வந்து அந்த மாதிரி அவங்க பண்ணல. பாஜக இப்போ தான் வளர்ந்துட்டு இருக்காங்க, அவங்களை பண்ண முடியல. அதிமுக பல காரணங்களுக்காக இப்போ எனர்ஜிலாம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், நம்ம செலெக்ஷன் சீசனில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்களான்னு தெரியல. அவங்க கொஞ்சம் ஒரு லோ ப்ரொஃபைலில் லை லோவாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் திமுக தான் பெஸ்ட் எதிர்கட்சி ஆல்வேஸ் அப்படின்னு அந்த சர்டிஃபை பண்ணல எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. அதனால இன்னும் பெருசாக தெரியுது. ஸோ ஒரு விஷயத்தை பூதாகாரமாக்கி சொல்லும் போது அதற்கான எழுச்சி வந்து ஊடகங்கள் மத்தியிலும் சேர்ந்து வந்துருது. பட் வந்து அந்த மாதிரி பண்ணலை அப்படிங்கும்போது வந்து எதிர் அதிமுகவோ பாஜகவோ அந்த மாதிரிலாம் பண்ணலாம்னு சொல்லும்போது ஊடகங்களும் கம்மியாக பண்ணுறாங்க. பட் ஊடகங்கள்ல இந்த மாதிரி மாற்றுக் கட்சியோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குங்கிறத மறுக்கிறதுக்கு இல்லை. திரு வேலுச்சாமி சென்னையிலேருந்து இணைப்பில் இருக்கீங்க, உங்களுடைய கேள்வி கேளுங்க.
வணக்கம் வணக்கம். இது பாண்டி சாரா பேசுறீங்க?
ஆமா சார், ஆமா சார், நானே தான் சார்.
ரொம்ப நன்றி சார், உங்களுக்கு பேசுறது ரொம்ப சந்தோஷம். Chanakyaa சேனல்ல எல்லா நியூஸ் சேனல் எல்லா டிஸ்கஷனும் நான் வந்து டெய்லி பார்த்துவோம். நாங்க ஆலஞ்சியோட நீ பேசுறத விட்டு லெஃப்ட் ரைட் வாங்கினது நான் பார்த்து கேட்டு சந்தோஷப்பட்டேன்.
ரொம்ப நன்றிங்க,
ரொம்ப சந்தோஷம் சார்.
ரொம்ப நன்றிங்க,
நான் சங்கின்னு சொல்லிக்கிறேன், ரொம்ப பெருமைப்படுறேன்.
ரொம்ப நன்றிங்க.
அதே போல எனக்கு ஒரே ஒரு கேள்வி என்ன சார், இப்போ அண்ணாமலை வந்து ஜெயிச்சு வந்துட்டாருன்னா அவர் சென்ட்ரல் மினிஸ்டர் ஆவாரு அப்படிங்கிறது உறுதியா எனக்கு படுது. ஆனா அவர் டெப்டி பிரைம் மினிஸ்டர் ஆகிற ஒரு தகுதி அவர் இருக்குங்கிறது எனக்கு உள்ள ஒரு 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 சந்தோஷமான ஒரு ஒரு தகவலா வச்சுக்கிறேன். அது நீங்க அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லைங்க. நீங்கள் வந்து ஒரு டெப்டி பிரைம் மினிஸ்டரா அவர் தகுதி இருக்குன்னு சொல்றீங்க. பிரைம் மினிஸ்டராக தகுதியே இருக்குது, யாரும் மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் எப்பங்கிற முடிவு பண்ணணும்லங்க, அது வந்து பிரைம் மினிஸ்டரோட கையில் தான் இருக்குது. இன்னைக்கு வந்து திரு நரேந்திர மோடி அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு தான் அமைச்சரவையில் யாருன்னு. ஏன்னா பிரைம் மினிஸ்டர் யாருங்க ரொம்ப தெளிவாக தெரியும். அப்போ டெப்டி பிரைம் மினிஸ்டர் யாரு கொடுக்கணும், மற்றெல்லாம் யார் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவருடைய கையில் முடிவு தான். அது வந்து முழுக்க முழுக்க பிரைம் மினிஸ்டருடைய ப்ரொராகேட்டிவ். பட் இன்னைக்கு தேதிக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய மைண்ட் செட்டை பார்க்கும்போது அவர் யாருக்குமே டெப்டி பிரைம் மினிஸ்டர் கொடுக்க மாட்டார் அப்படின்னு தோணுது. ஒருவேளை RSS தலையிட்டு அதில் வந்து அடுத்த ஹையரார்கி யாருங்கிறத ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து வாஜ்பாய் அவர்களுடைய பிரதமராக இருந்தபோது திரு அத்வானி அவர்களுக்கான முன்னிலை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவரை துணை பிரதமர் ஆக்கணும்னு சொன்னாங்க. அதை மாதிரி வாஜ்பாய் அவர்கள் அறிவிச்சார். அதை மாதிரி வந்து ஒருவேளை பிறகு சொல்லுவாங்களான்னு தெரியல. பட் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு திரு நரேந்திர மோடி அவர்கள் இருக்கக்கூடிய மனநிலையில துணை பிரதமருங்கிற ஒரு போஸ்டே வந்து இந்த ஆட்சி காலத்தில் வருமா அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு டவுட் இருக்குங்க. அடுத்து ட்விட்டர் ஸ்பேஸில் பிரகாஷ் இணைப்பில் இருக்கீங்க, உங்களுடைய கேள்வி கேளுங்க.
Good evening sir, thank you sir.
Very good evening. Yes
என்னோட கொஸ்டின் வந்து இப்போ ஆல்ரெடி நம்ம ரெண்டு ரீசனில் பிஜேபி வந்து 90% இல்லை 100% டச் பண்ணிட்டாங்க மகாராஷ்டிரா, யூபி, பீகார் அந்த மாதிரி இடத்துல எல்லாம். அப்போ அவங்க கண்டிப்பாக ரெண்டு ரீசன் அங்கே இருக்கிற கூட்டணியும் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கு, மேஜராகவே சேஞ்ச் ஆயிருக்கு. அப்போ சுச்சுவேஷன்ஸில் சீட்ஸ் கம்மியாகிறதுக்கும் வாய்ப்பு ஜாஸ்தி இருக்கு. அப்படி இருக்கும்போது அத்தனை சீட்டு கம்மியாகும்போது அது வந்து இந்த சவுத் இந்தியாவில் லைக் கேரளா, தமிழ்நாடு, தெலுங்கானா எல்லாம் ரிக்கவர் பண்ண முடியுமா? அந்த அளவுக்கு சான்சஸ் இருக்கா? சின்ஸ் நீங்களும் சொல்றீங்க, என்னால கண்டிப்பாக அதோட சீட்டு
திரு பிரகாஷ், உங்களுடைய மதர் டங் என்ன?
கேரளா, தமிழ்நாடு.
ரொம்ப நன்றி, thank you. அதுக்காக தான் கேட்டேன். சரி, கரெக்டாக ஸ்மெல் பண்ணேனான்னு பார்த்தேன். நம்ம வந்து கட்டாயமாக நான் ஏற்கனவே சொன்னேன் வேற ஒரு கணக்கில், அகில இந்திய அளவில் யூபியில், குஜராத்தில், ராஜஸ்தானில், மகாராஷ்டிராவில் இந்த மாதிரி வேறு வேறு மாநிலங்களில் வரக்கூடிய வாக்கு எண்ணிக்கையில், சீட் எண்ணிக்கையில் ஏதாவது ஒரு வீழ்ச்சி ஏற்படுமானால், ஒரு ஃபால் இருந்தால் அதை வந்து இம்மிடியட்டாக காம்பன்சேட் பண்ண போகிறது வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு, தெலுங்கானா, லேட்டர் ஆந்திரா, இது மாதிரியான மாநிலங்கள் தான். பிறகு கேரளா. ஸோ சவுத் ஸ்டேட்ஸில் தான் பிஜேபியோடைய ஹியூஜ் க்ரோத் இருக்க போகுது இன் ஃபியூச்சர் நெக்ஸ்ட் 10 to 15 இயர்ஸில். நார்த் இந்தியாவில் ஏதாவது ஒரு வீழ்ச்சி இருந்தால் அதை சவுத் இந்தியா தான் காம்பன்சேட் பண்ணும். அதில் தமிழ்நாடு ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணும். அதான் நடக்க போகிற உண்மை. தென் கிருஷ்ணகிரியிலேருந்து திரு லட்சுமி நாராயணன் இணைப்பில் இருக்கீங்க, உங்களுடைய கேள்வியை கேளுங்க. பஸ்ஸில் போயிட்டே இருக்கீங்களா திரு லட்சுமி நாராயணன்?
சார், லட்சுமி நாராயணன் பேசுறேன் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். உங்களுடைய கேள்வி கேளுங்க
சார், பிஜேபி தனிச்சு
சார்.
அகில இந்திய அளவில் என்ன எவ்வளவு இடங்கள் வரும்?
யாரு
அண்ணாமலை சார்
யார் அகில இந்திய அளவில் எவ்வளோ இடம்?
BJP sir.
பிஜேபியா அகில இந்திய அளவில் இடமா? Thank you. அகில இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா 303க்கு மேலே வருவாங்க. 330 வரைக்கும் வர்றதுக்கான ஸ்பேஸ் இருக்கு. கூட்டணியோடு சேர்ந்து 350லேருந்து 370 வரைக்கும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கோம், பிஜேபி வந்து மீண்டும் ஆட்சிக்கு வரும். கடந்த முறை பெற்றதை விட கூடுதலான சீட்டுகளும் ஓட்டுகளும் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. 330 வரை பாஜக பெறலாம், 370 வரை கூட்டணி பெறலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிரேமாவதி இணைப்பில் இருக்கீங்க, ட்விட்டர் ஸ்பேசஸ்ல உங்களுடைய கேள்வி கேட்கலாம். தாயே
நானா பிரேமா குமாரா?
பிரேமா குமார். ஆமாம், எனக்கு முழுசா பேர் தெரியல, ட்விட்டர் ஸ்பேஸ்ல சின்னதாக தான் ஸ்பேஸ் இருக்கு.
Okay, thank you sir.
S,
ரொம்ப சந்தோஷம் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. எனக்கு ஒன்றும் இல்லை, அந்த துருவ் ராத்தி பத்தி கொஞ்சம் தெரிஞ்சா சொல்லுங்க.
என்னதுங்க?
துருவ் ராத்தின்னு ஒருத்தர் தொடர்ந்து ட்விட்டர்ல சோசியல் மீடியால எல்லாத்துலயும் வந்து மோடிஜிய அசிங்க அசிங்கமா பேசிட்டு இருக்காப்புல. அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா சொல்லுங்க.
எனக்கு அவரை பற்றி தெரியலைங்க, நான் தெரிஞ்சுட்டு அடுத்த முறை சொல்கிறேங்க. ரொம்ப மன்னிக்கணுங்க, ரொம்ப நன்றிங்க.
Thank you.
எனக்கு தெரியல, நான் வந்து என்னுடைய வேலையை பார்க்கவே சரியாக இருக்குது, மற்ற விஷயங்கள் பார்க்க சந்தர்ப்பம் கிடைக்கல. நான் பார்த்துட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டு சொல்கிறேங்க. துருவ் ராட்டி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, நான் பார்த்துட்டு சொல்கிறேங்க. தினேஷ்குமார் திருவண்ணாமலையிலேருந்து இணைப்பில் இருக்கீங்க, உங்களுடைய கேள்வியை கேளுங்க.
சாரிங்க
சொல்லுங்கள் சார்.
சார், உங்களோட இது எல்லாமே நான் பார்த்துட்டு இருக்கேன். இப்போ பிஜேபி வந்து பாத்தீங்கன்னா சவுத் இந்தியால வந்து நிறைய ஜோன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வின் பண்ணுவாங்க. இன் ஃபியூச்சர்ல வந்து பாத்தீங்கன்னா நல்ல பிரகாசமா வருவாங்கன்னு சொல்றீங்க. அதுக்கு யார் வந்து பாத்தீங்கன்னா ஃபியூச்சர் லீடரா வருவாங்க இன் சவுத் ஸ்டேட்ல அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
Thank you very மச்சுங்க. South ஸ்டேட்டில் யார் பெரிய ஆளாக வருவாங்கலாம் அப்படி சொல்ல முடியாதுங்க. நம்ம வந்து யாருனாலும் வரலாங்க. உங்களுக்கு கர்நாடகாவில் வந்து நமக்கு தேஜஸ்வி சூர்யா இருக்கார், தமிழ்நாட்டில் வந்து அண்ணாமலை இருக்கிறாரு, நாளைக்கு தெலுங்கானாவில் வந்து அவர் டக்குன்னு பேர் மறந்துட்டேன், சென்ட்ரல் மினிஸ்டராலாம் இருந்தார், சாரி எம்பியாக இருந்தார், அவங்க வந்து அகில இந்திய மாநில தலைவராக இருந்தார். அந்த மாதிரி வந்து நிறைய பேர் வருவாங்க. அடுத்தடுத்து நம்ம பார்க்கணும். இன்னும் கேரளாலேயே நம்ம வந்து புதிய நடிகர்கள்லாம் வேறு உள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க, புதுமுகங்கள்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமே ஒருத்தர் எமர்ஜ் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுலேருந்து ஒருத்தர் எமர்ஜ் ஆவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, மத்திய பிரதேசத்தில் சிவராஜ் சிங் சௌஹான் இருந்தார், சத்தீஸ்கரில் ராமன் சிங் இருந்தார், அந்த நேரத்தில் தான் குஜராத்தில் வந்து நரேந்திர மோடி இருந்தார். ஸோ ஒவ்வொரு ஊரில் ராமன் சிங்கும் 3 முறை ஜெயிச்சிருந்தார் தொடர்ந்து, சிவராஜ் சிங்கும் 3 முறை ஜெயிச்சிருந்தார் தொடர்ந்து, நரேந்திர மோடி 3 முறை ஜெயிச்சிருந்தாரு. ஸோ வந்து அதில் ஒருத்தராக அவங்க செலக்ட் பண்ணி வச்சாங்க. அந்த மாதிரி சவுத் இந்தியாவில் வந்து நல்ல பாசிட்டிவான ப்ராபபிள் ஃபியூச்சர் நேஷனல் லீடர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம அண்ணாமலை, திரு இவர் தேஜஸ்வி சூர்யா, அது மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அதில் யாருக்கு வந்து அந்த மாதிரி ஸ்பேஸ் கிடைக்குதுங்கிற பார்க்கணும். நம்ம வந்து வாய்ப்புங்கிறது அகில இந்திய அளவில் நீங்கள் வந்து அகில இந்திய தலைவராகிறது இல்லாட்டி பிரதமராகிறது ஒருத்தர் 2 பேருக்கு தான் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ மாநிலத்துக்கு ஒருத்தர் வரலாம், அகில இந்திய அளவில் ஒருத்தர் தான் வர முடியும். அதில் யாருக்கு கிடைக்குங்கன்னு நம்ம வந்து பொறுத்து வந்து பார்க்கணுங்க. எஸ், அதுக்கப்புறம் வந்து பூங்குன்றன் கோயம்புத்தூர்லேருந்து வணக்கம், இணைப்பில் இருக்கீங்க பூங்குன்றன், உங்களுடைய கேள்வி கேட்கலாம். பூங்குன்றன் உங்களுடைய கேள்வி கேட்கலாம்.
அண்ணா பேசலாமா?
பூங்குன்றன், ஆமாம் சுதாகர் சார், நீங்கள் பேசுறீங்களா? நீங்கள் பேசுறீங்க சுதாகர் சார்.
ஓகே, நன்றி அண்ணா, ரொம்ப நன்றி. என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுல வந்து ரொம்ப வந்து நானும் சிக்கலாக யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். இதுல வந்து ரொம்ப டிபேட் பண்ணியிருக்கீங்க. ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நீங்க டிபேட் பண்ணியிருக்கீங்க. எப்படின்னா அண்ணாமலையா வந்து பிஜேபி அப்படின்னு சொல்லி நீங்க ரொம்ப வந்து டிபேட்லாம் நிறைய டிபேட் பண்ணியிருக்கீங்க. அதை கேட்கறதுக்காக தான் வந்து உங்க ஸ்பேஸ்க்கு வந்து உட்காந்தது. ஆனா கேக்குதா இல்லையா?
என்ன நல்லா கேட்கிறேன், உங்க கேள்விக்காக காத்திருக்கிறேனே
இல்லண்ணா, நான் அதுக்காக வந்து சொல்லல. என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து ஒரு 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 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பேச்சு பேசுனீங்களே, ஞாபகம் இருக்குங்களா?
தலைவா. நேற்று பேசுனேன் மறந்துட்டேன் தலைவா. நான் கோச்சுரா தலைவா, நீ என்ன பேசுன்னு சொல்லு தலைவா. நீ வந்து ஏன் தலைவா அவ்வளோ பண்றீங்க? கரெக்டாக சொல்லு தலைவா. கேள்விகள் பதில் சொல்லிடுறேன் தலைவா. படக்குன்னு ஒயிட் அண்ட் பிளாக் அண்ட் கரெக்டாக சொல்லிடுறேன்.
அதே தான் கேட்கிறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, பிஜேபியா இல்ல வந்து எப்படின்னா வந்து அதிமுக தான் நான் உங்கள்ட்ட கேட்பேன். வேற எந்த கேள்வியும் கேட்கறதுக்கு வந்து எனக்கு விருப்பம் இல்லை.
பிஜேபியா அதிமுகவானே? நீ முதல்ல கேள்வி வேற மாதிரி ஆரம்பிச்சேனே. நன்றிண்ணே, சூப்பர்ண்ணே, தேங்க்ஸ்ண்ணே. பிஜேபி அதிமுகண்ணே இந்த மக்களவை தேர்தலை பொறுத்தளவுக்கு பாஜக நல்லா அட்வான்டேஜ் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் சீட்டுகள் எண்ணிக்கையில் அதிமுக கம்மியாக இருந்தாலும் ஓட்டு அடிப்படையில் அதிமுக கூட இருக்கும், நல்ல டிஃபரன்ஸில் இருக்கும்னு நினைக்கிறேன். 10% வரை அந்த டிஃபரன்ஸ் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ADMK alliance may lead BJP alliance with 10% vote அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது மக்களவை தேர்தலை பொறுத்தளவுக்கு. அடுத்தடுத்த சட்டமன்ற தேர்தலாம் என்ன ஆகுங்கிற நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும்.
இவர் நம்ம இணைப்பில் இருக்காரா? நம்ம பூங்குன்றன், கோயம்புத்தூர் பூங்குன்றண்ணே.
ஹலோ.
அண்ணா இணைப்பில் இருக்கீங்களா? வணக்கண்ணே, சொல்லுங்கண்ணே.
சீமான் என்னங்க கட்சியவே கலைச்சிடலாங்கிறாரு, பிஜேபியோட கம்மியா வாங்கிட்டா?
அதெல்லாம் கவலைப்படாதீங்க, இப்போதைக்கு கலைக்க மாட்டார். அவர் வந்து ஒரு பேட்டி இப்போ தான் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து அதை பாருங்க, உங்களுக்கு தெளிவாக தெரியும். அவர் வந்து ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக சொல்லியிருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இண்டிவிஜுவலாக பிஜேபி வந்து என்னோட கூட வாங்கிருச்சுன்னா நான் கட்சியை கலைச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. பிஜேபி இண்டிவிஜுவலாக போட்டியிடவே இல்லை, பிஜேபி அலைன்ஸோட தான் போட்டியிடுது. அதனால அவங்க வாங்கக்கூடிய சீட்டை அவர் என்ன சொல்லிடுவாருன்னு, அவங்க இண்டிவிஜுவலாக போட்டியிடலை, அதனால சொல்ல மாட்டேன்றார். 22 தொகுதியில் அவங்க வந்து தாமரை சின்னத்திலே போட்டிடுறாங்க. அதை கணக்கில் வச்சிட்டோம்னாலும் அதுவும் கூட்டணி கட்சிகளுடைய ஓட்டு இருக்குதுல, அதனால கலைக்க மாட்டேன்னு சொல்லுவார். கவலையப்படாதீங்க, கலைக்கிறதுக்காக கட்சி ஆரம்பிச்சவர்ல சீமான், அதனால கலைக்க மாட்டார். இப்படி தான் ஏற்கனவே தந்தி டிவியில் நான் இருக்கும்போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு சவால் விட்டார். அதை நீங்கள் போய் கொஞ்சம் தேடி போய் பாருங்க. எஸ், திரு முருகன் இணைப்பில் இருக்கீங்க, ட்விட்டர் ஸ்பேஸில் உங்களுடைய கேள்வி கேட்கலாம்.
சார், இந்த ட்விட்டர் ஸ்பேசஸ்ல பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சமுதாயத்தை மட்டும் தாக்கி நிறைய பேர் வந்துட்டு எப்ப பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க கருத்து சுதந்திரம் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. அது அவங்க தாழ்வு மனப்பான்மையும் காட்டுதே தவிர வேற ஒன்றும் இல்லை. அவங்களுக்கு சின்ன பசங்க மாதிரி இருக்கு அவங்க பேசுறதெல்லாம் கேட்கும் போது. சட்ட ரீதியா அவங்களுக்கு பிரச்சனை எதுவும் வரக்கூடாதுன்னு கவலைப்படுறேன். அது எதுவும் அவங்களுக்கு பாதிக்க வாய்ப்பு இருக்குங்களா?
ரொம்ப நன்றிங்க. நீங்கள் வந்து எந்த சமூகத்தை பற்றி பேசுகிறாங்கன்னு எனக்கு தெரியல. நான் அதிலலாம் நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது இல்லை. நமக்கு நம்ம பொழப்ப பார்க்குறதுக்கும் படிக்கிறதுக்குமே நேரம் வந்து பத்தலை, அதனால் நான் வந்து கவனிக்கல. பட் வந்து அது ட்விட்டர் ஸ்பேஸாக இருந்தாலும் சரி, ஃபேஸ்புக்காக இருந்தாலும் சரி, இன்ஸ்டாகிராமாக இருந்தாலும், எந்த சமூக வலைத்தளமாக இருந்தாலும் அது பொது வெளியில் வந்துருச்சுன்னா, அதை ஒருத்தர் ரெக்கார்ட் பண்ணிட்டாருன்னா, அதை எதிர்த்து வழக்கு தொடர்ந்தாருன்னா அவர் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது சின்ன பையனா, பெரிய பையனா, ஆம்பளை பையனா, பொம்பளை பிள்ளையா, அது இந்த சமூகமா அந்த மதமாங்கிறலாம் இல்லை. அது வந்து உரிய புகார் அரசுக்கு போச்சுன்னா அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதை மறுப்பதற்கில்லை. அது எந்த ஸ்பேஸில் பேசினாலும் சரி, எந்த சமூகத்துக்கு எதிராக யார் பேசினாலும் சரி. பஹ்ரைன்லேருந்து பாலகிருஷ்ணன் இணைப்பில் இருக்கீங்க, உங்களுடைய கேள்வியை கேளுங்க.
ஓகே சார், திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது அரசியல் பயங்கரமா பண்ணுவாங்க. பட் ஆளுங்கட்சியா இருக்கும்போது அவங்க ரொம்ப எந்த பிரச்சனையா இருந்தாலும் சட்டிலா யாருக்கும் தெரியாத மாதிரி கொண்டு போயிடுவாங்க. பட் திமுக ஆட்சியில இருக்கும்போது இப்ப இருக்க எதிர்கட்சிகள் ஏன் அந்த அளவுக்கு அரசியல் பண்ண மாட்றாங்க? எது அவங்கள தடுக்குது? ஏன்னா எவ்வளவு
நான் ஓகேங்க, நான் இதுக்கு தான் அநேகமாக பதில் சொன்னேன்னு நினைக்கிறேன். நான் இது வந்து அந்தந்த கட்சி வளர்ந்த விதம் அண்டு அவங்க வந்து இப்போ யோசிக்கிற விதம். பாஜக இப்போதான் வளர்ந்து கொண்டு இருக்கிறது, அதனால அவங்க ஏன் இந்த மாதிரி ஒரு அக்ரெசிவான எதிர்கட்சியை மாறல நம்ம வந்து சண்டை போட முடியாது. அதிமுக நினைச்சிருக்கலாம். ஏன்னா 2011 if I am not wrong, Jayalalithaa அவர்கள் வந்து 2006லேருந்து 11 வரைக்கும் அநேகமாக சைலண்டாக இருந்தாங்க.
கடைசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா திரு சேகர் பாபுலாம் இப்போ வந்து திமுகவில் இருக்கார் அமைச்சராக, அன்னைக்கு வந்து அவர் வந்து அதிமுகவில் இருந்தார். கடைசி ஒரு 6 மாதம் பார்த்தீங்கன்னா சென்னை கலெக்டர் அலுவலகம் முன்னாடி டெய்லி ஒரு ஆர்ப்பாட்டம், சாக்கடை அடைச்சிருக்கு, இப்போ கொசு வருது, வந்து கலெக்டர் சரியில்லை, போலீஸ் சரியில்லைன்னு டெய்லி ஒரு ஆர்ப்பாட்டம் கலெக்டர் அலுவலகம் முன்னாடி பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து அக்ரெசிவாக ஒரு 6 மந்த்ஸ் இருந்தாங்க. கரெக்டாக ஒரு 7-8 கூட்டம் மட்டும், பொதுக்கூட்டம் மட்டும் தமிழ்நாடு முழுக்க போட்டாங்க. அதில் வந்து சரியான கூட்டம், வலுவான கூட்டம், மொத்தமே ஒரு 6-7 கூட்டம் தான் போட்டாங்க. அவங்க கலந்துக்கிட்டது அதிரி புதிரியாக ஜெயிச்சாங்க, முடிஞ்சு வச்சுக்காத. ஸோ அவங்களுடைய பார்வை அப்படி இருக்கலாம், எனர்ஜி நம்ம எதுக்கு வேஸ்ட் பண்ணிட்டு முன்னாடியே எதுக்கு நம்ம செட் பண்ணிட்டு நம்ம வந்து எலெக்ஷன் வரும்போது பார்த்துலாம்னு நினச்சிருக்கலாம். எதனாலங்கிறதுல திமுக வந்து எப்படி பாஜக 365 நாளும் அரசியல் செய்கிறதோ அது போல திமுக வந்து பிரமாதமாக எதிர்கட்சியுடைய வேலையை பார்க்கும். அது எதிர்கட்சியாக இருக்கும்போது அந்த மாதிரி மற்றவங்க ஏன் பார்க்கலங்கிறது அவங்களுடைய பலவீனம். அந்த மாதிரி பார்த்தாங்கன்னா அவங்க வந்து திமுக மாதிரி பெரிய கட்சியாக வர முடியும். திரு சீனிவாசன் சென்னையிலேருந்து இணைப்பில் இருக்கீங்க, உங்களுடைய கேள்வி கேளுங்க.
முதல் கேள்வி, இப்போ பிரதமரா நரேந்திர மோடி சார் இருக்காரு. இப்போ 26ல அவர் வரப்போறாரு. இன்னொரு 2 இயர்ஸ்க்கு அப்புறமா இன்கேஸ் அவர் ரிட்டையர் ஆனார்னா யோகி சார் தான் பிரைம் மினிஸ்டரா இருப்பாரா? அதை பத்தின உங்களோட.
பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு பிறகு யார் வந்து அடுத்த பிரதமராக வருவாங்க, அவர் 26லயா 29லயா எப்போ ரிட்டையர்ட் ஆகிறார், அதுக்கு பிறகு எப்போ வருவாங்க அப்படின்னு கேள்வி கேட்குறீங்க. நம்ம வந்து யார் வருவான்னு சொல்ல முடியாது, அது வந்து ஆர்எஸ்எஸ் கையில் இருக்குது. ஆர்எஸ்எஸ் யாரை காட்டுகிறதோ அவர் தான் வருவார். நம்ம வந்து அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ நம்ம வந்து திரு யோகி ஆதித்யநாத் மட்டும் இல்லை, நம்ம வந்து கூடவே இருக்கக்கூடிய திரு அமித்ஷா இருக்கிறாரு, அதை மறந்துட முடியாது. நிதின் கட்கரி இருக்கிறாரு, ராஜ்நாத் சிங் இருக்கிறாரு, இன்னமும் நிறைய பெருமக்கள் இருக்கிறாங்க. நாம் ஏற்கனவே பல முறை சொன்ன போல பாஜக இப்படிப்பட்ட கட்சினை ஒரு நபரை முன்னிறுத்தலாம், ஆனால் ஒரு நபரை முன்னிறுத்தி மட்டுமே கட்சியை நடத்தாது, ஆட்சியை நடத்தாது. அவங்க நிறைய பேர் பேக்கப்பில் வச்சிருக்கிறாங்க. ஸோ எது அவங்களுக்கு தோணுதோ வந்து அதோடைய சாதக பாதங்கள்லாம் பார்த்துட்டு நம்ம பார்த்துருப்போம். மாநிலங்களில் வந்து ராஜஸ்தான் உட்பட, சத்தீஸ்கர் உட்பட, மத்திய பிரதேசம் உட்பட, மத்திய பிரதேசத்தில் சிவராஜ் சிங் சௌஹான் தான் கொடுப்பாங்க முதலமைச்சர் பதவின்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ராஜஸ்தானில் வந்து வசுந்தரா ராஜே சிந்தியாவுக்கு தான் கொடுப்பான்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவங்களாம் விட்டுட்டு வேற ஆட்கள் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஒரு சீஃப் மினிஸ்டர், 2 டெபுட்டி சீஃப் மினிஸ்டர்னு வேற யாரும் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த மாதிரி வந்து யோகி ஆதித்யநாத்தும் அந்நேரம் ஒரு சர்ப்ரைஸாக தான் கொண்டு வரப்பட்டார் யூபியோடைய முதலமைச்சராக. ஸோ இந்த மாதிரி வந்து அவங்க வந்து 10-15 ஆப்ஷன்ஸை ட்ரம்ப் கார்ட்ஸை கையில் வச்சுட்டே இருப்பாங்க. அதில் எதை எப்போ இறக்கணுமோ அப்போ இறக்குவாங்க. ஸோ வந்து யோகி ஆதித்யநாத் தான் அடுத்த பிரைம் மினிஸ்டர் வருவார்னு இன்னைக்கு தேதிக்கு உத்தரவாதமாக சொல்ல முடியாது. அவரும் ஒரு ப்ராபபிள் லீடர் தாங்கிறத மறுக்க முடியாது. அவர்லாம் வர முடியாது, அவர்லாம் வரமாட்டார்னு சொல்ல முடியாது. அவரும் அந்த ட்ரம்ப் கார்டில் அந்த லிஸ்ட்ல இருக்காருங்கிறத மறுப்பதற்கு இல்லை. யார் வருவாங்கிறது ஆர்எஸ்எஸ் கையில தான் இருக்குது.